வாதம் பித்தம் கபம் சார்ந்த திரிதோஷ உணவுகள். எதை சாப்பிட்டா இந்த பித்தம் தெளியும்? ஒருவேளை வாத குடைச்சலாக இருக்குமோ, நெஞ்சில் கஃபம் கட்டியிருக்கு என்கிற வசனங்கள் இன்று கொஞ்சம் கொஞ்சமாக வழக்கொழிந்து வருகின்றன. ஆனால் நம் மூத்த தலைமுறையில் இந்த வரிகள் மிகவும் முக்கியமானவை. இன்னும் கூட நம் பாட்டி தாத்தா இப்படி பேசிக்கொள்வதையும் கிராமங்களில் மருத்துவரிடம் தம் நோயை அவர்கள் இப்படி சொல்வதையும் பார்க்க முடியும். நாகரிக அனாதைகளாகி வரும் இன்றைய இளைய தலைமுறையான கூகுள் தலைமுறைக்கு இது புதிது. வெண்பொங்கலுக்கு மிளகு எப்போ போடணும், மயிலாப்பூரில் ஏழு சுத்து கைமுறுக்கு எங்கே கிடைக்குங்கிற வரை எல்லாத்தையும் கணினியில் தேடும் அவர்களுக்கு இந்த வாதம் பித்தம் கபம் எனும் வார்த்தைகள் வரிவிலக்கு பெற்று வந்திருக்கும் தமிழ் பட டைட்டிலோ என்று மட்டுமே யோசிக்க வைக்கும். வாதம் பித்தம் கபம் அல்லது வலி அலல் ஐயம் என்னும் இம்மூன்று விஷயங்களும் நம் பாரம்பரிய மருத்துவத்தின் அடித்தளங்கள். இதை பற்றி மேலும் தெரிந்து கொள்வதற்கு முன் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வாதம் பித்தம் கபம் உடலின் ஒவ்வொரு அசைவையும் நகர்த்தும் உயிர் தாதுக்கள் அவை. அதெல்லாம் சித்த ஆயுர்வேத டாக்டர்கள் சமாச்சாரமாச்சே, நமக்கு எதுக்கு என நகர வேண்டாம். இந்த வாதம் பித்தம் கபம் குறித்த அடிப்படை அறிவு நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். முன்பு இருந்தது, இப்போது இல்லை. ஐயோ ஐஸ்கிரீமா த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிடும், ரோட்டோட பரோட்டாவா அமீபியாசிஸ் வந்துட போகுது என்று அறிவை வளர்க்கும் நாம், உருளைக்கிழங்கு போண்டா நமக்கு வேண்டாம், அது வாயு கொடுக்கும், வாத குடைச்சல் வந்துடும், மழை நேரத்தில் தர்பூசணி எதுக்கு, கப்பங்கட்டிக்க போகுது என்கிற மாதிரியான நம் தினசரி உணவும் அதை அதிகரிக்க அல்லது குறைக்க வைக்கும் உடலின் இந்த மூன்று முக்கிய விஷயங்கள் குறித்த அறிவும் தெரிந்திருக்க வேண்டும். முத்தாது என்ற தமிழ் சித்தத்திலும் திரிதோஷம் என ஆயுர்வேதத்திலும் பேசப்படும் இந்த மூன்று விஷயத்தை தான் மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலாய் எண்ணிய மூன்று என்று நம் ஐயன் வள்ளுவன் நோயின் அடிப்படையை சொல்லியிருக்கிறார். வாதம் இது நம் உடலின் இயக்கத்தை, தசை, மூட்டுக்கள், எலும்பு இவற்றின் பணியை, சீரான சுவாசத்தை, சரியான மலம் கழிப்பதை எல்லாம் பார்த்து கொள்ளும். பித்தம் தம் வெப்பத்தால் உடலை காப்பது, இரத்த ஓட்டம், மன ஓட்டம், ஜீரண சுரப்பிகள், நாளமில்லா சுரப்பிகள் போன்ற அனைத்தையும் செய்வது. கபம் உடலெங்கும் தேவையான இடத்தில் நீர்த்துவத்தையும் நெய்ப்புத்தன்மையும் கொடுத்து எல்லா பணியையும் தடையின்றி செய்ய உதவியாக இருப்பது. இந்த மூன்றும் சரியான கூட்டணியாக பணிபுரிந்தால்தான் உடல் என்னும் பார்லிமெண்ட் ஒழுங்காக நடக்கும். ஒன்று காமன்வெல்த்திலும் இன்னொன்று அலைக்கற்றை ஒதுக்கீட்டிலும் சேட்டை செய்தால் நோய்களின் கூச்சலும் குழப்பமும் தான் உடல் என்னும் பார்லிமெண்டில் மிஞ்சும். இந்த கூட்டணி ஒழுங்காக வேலை செய்ய உணவு ரொம்ப முக்கியம். மனமும் பணியும் கூட கூட்டணி பணிக்கு அவசியமானவை. ஒருவருக்கு மூட்டு வலி உள்ளது, கழுத்து வலி எனும் ஸ்பாண்டிலைசிஸ் உள்ளது என்றால் வாதம் சீர்கெட்டு உள்ளது என்று பொருள். இந்த வியாதிக்காரர்கள் வாதத்தை குறைக்கும் உணவை சாப்பிட வேண்டும். புளி, உருளைக்கிழங்கு, கொண்டை கடலை, துவரம் பருப்பு, கடலை பருப்பு, வாழைக்காய், கொத்தவரை, காராமணி, குளிர்பானங்கள், செரிமானத்துக்கு சிரமம் தரும் மாவு பண்டங்கள் வாயுவை தரும்.
வாதத்தை கூட்டும். மூட்டு வலிக்காரர், மலக்கட்டு உள்ளோர், ஆஸ்துமாவில் அதிகம் அவதிப்படுவோர் இந்த உணவை கூடியவரை தவிர்க்க வேண்டும். வாயுவை வெளியேற்றும் லவங்கப்பட்டை, மிளகு, புதினா, பூண்டு, சீரகம், முடக்கருத்தான் கீரை, வாய்விடங்கம் ஆகியவற்றை உணவில் சேர்ப்பது வாதத்தை குறைத்திட உதவும். பித்தம் இது அதிகரித்தால் அஜீர்ணம் முதல் டிப்ரெஷன் வரை பல பிரச்சனைகள் வரக்கூடும். அல்சர், இரத்த கொதிப்பு, ஆரம்ப நிலை மதுமேகம் என பித்த நோய் பட்டியல் நீண்டு கொண்டே செல்லும். இன்றைய நவீன தலைமுறை, அதாவது வேகமான வாழ்வியலில் பெருகும் பல நோய்க்கு இந்த பித்தம்தான் ஒரு முக்கிய காரணம். நம்ம இப்போ மனசை கல்லில் துவைச்சு காய போடுகிற வேகத்தை தானே விரும்புகிறோம். பித்தம் அதிலும் அதிகம் வளர்கிறது. பித்தம் குறைக்க உணவில் காரத்தை, எண்ணெயை குறைக்க வேண்டும். கோழிக்கறி கூடவே கூடாது. கோதுமை கூட அதிகம் சேர்த்தால் பித்தம் கூடும். அரிசி அந்த விஷயத்தில் சமத்து. என்ன கொஞ்சம் அளவோடு அரிசியின் சட்டையை அதிகம் கலட்டாமல் சாப்பிட வேண்டும். அதாவது கைக்குத்தல் அதிகம் செய்யாமல் சாப்பிடணும். கரிசலாங்கண்ணி கீரை, கருவேப்பிலை, சீரகம், தனியா, எலுமிச்சை, மஞ்சள், இஞ்சி என இவையெல்லாம் பித்தத்தை தணிக்கக்கூடியது. பித்தம் குறைக்க கிச்சன் கவனம் மட்டும் போதாது, மனம் குதூகலமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு சர்க்கரை வியாதி பெருக பலரும் அதிக அரிசி உணவை காரணமாக சொல்கிறோம். ஆனால் அதிகமான மனப்பளு, மன அழுத்தம்தான் அதைவிட முக்கிய காரணங்களாகின்றன. ஆதலால் சந்தோஷம் கால்படி, சிரிப்பு அறப்படி போட்டு அதில் கண்டிப்பாக நான் என்பதை கிள்ளி எறிந்துவிட்டு விட்டு கொடுத்தலை வேக வைத்து புன்னகையில் தாளித்தெடுத்து காதலோடு பரிமாறுங்கள். பித்தம் என்ன மொத்தமும் அடங்கும். கபம், சளி, இருமல், ஆஸ்துமா, மூக்கடைப்பிலிருந்து கபத்தால் வரும் நோய்கள் பல. பால், இனிப்பு, நீர் காய்கறிகளான தர்பூசணி, மஞ்சள் பூசணி, சுரைக்காய், பீர்க்கங்காய், வெள்ளரி, குளிர்பானம், மில்க் ஸ்வீட், சாக்லேட் இவையெல்லாம் கபம் வளர்க்கும் காரணிகள். இவற்றை மழைக்காலத்திலும் கோடை காலத்திலும் கப நேரமான அதிகாலை மற்றும் இரவு நேரங்களிலும் தவிர்க்கலாம். மிளகு, சுக்கு, திப்பிலி, ஆடாதொடை, துளசி, கற்பூரவல்லி, தூதுவளை என இவையெல்லாம் கபம் போக்க உதவும். மாலையில் அலுவல் முடித்து தும்மிக்கொண்டே வரும் வீட்டுக்காரருக்கு கற்பூரவல்லி பஜ்ஜியும் சுக்கு காப்பியும் கொடுத்து பாருங்கள். தும்மல் அன்றிரவின் தூக்கத்தை கெடுக்காது. வாதம், பித்தம், கபம் இந்த மூன்று வார்த்தை மந்திர கூட்டணியை அச்சுப்பிச்சு இல்லாமல் காப்பதில் சமையல் கூடத்துக்கு சந்தேகம் இல்லாமல் பங்குண்டு. அதற்கு பாரம்பரிய அனுபவம் அவசியம். பாரம்பரிய அனுபவங்கள் பாரம்பரிய சொத்தை காட்டிலும் பலம் பொருந்தியவை. அதனை மடமை என்றோ பழசு என்றோ ஒதுக்குவது முட்டாள்தனம். அங்கே இங்கே தவறுகள் சேர்ந்திருக்கும். ஆனால் இன்று சந்தையை குறிவைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த நோயை உருவாக்க வேண்டும், அப்போதுதான் இந்த மருந்தை இங்கு விற்கலாம் என்று திட்டமிடும் கேவலமான எண்ணங்கள் கண்டிப்பாக அப்போது கிடையாது. இதை புரிந்து பாரம்பரிய அறிவை கவனமாக பாதுகாப்போம். அது நம்மையும் நம் தலைமுறையையும் பாதுகாக்கும். நன்றி. பிரியமுடன் உங்கள் நவீன் எஸ்ஜி.